தமிழ் குழந்தையா பிறந்திருக்கோமா என்று தெரியாத பச்சிளம் பிஞ்சுகளை கொதிக்க கொதிக்க காய்ச்சிய சாரில் குப்பரை போட்டு கொலை செய்ததை கூடியிருக்கிற கூட்டத்தில் எவராவது பார்த்ததுண்டா? நம்மை பயங்கரவாதி என்று சொல்கிறவர்கள் எவராவது பார்த்ததுண்டா? மானபங்கப்படுத்திவிட்டு படுகொலை செய்து பிரேத பரிசோதனையில் அவர் கற்பழிக்கப்பட்டது, அவர் உறவு கொள்ளப்பட்டது தெரிந்து விடுவோம் என்று புறப்பொறுப்புக்குள் துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வைத்ததை இங்கே யாராவது பார்த்ததுண்டா? சொல்லுங்கள் என் அருமை சொந்தங்களே, யாராவது பார்த்ததுண்டா? தமிழச்சி மார்புக்கறி கிடைக்கும் என்று சணலிலே போர்த்து கடைகளிலே தொங்க விட்டதை இவர்கள் யாராவது பார்த்ததுண்டா? எல்லோரும் பார்த்தார்கள். உலகத்தில் எல்லோரும் பார்த்தார்கள். அமெரிக்கா பார்த்தது, ஆஸ்திரேலியா பார்த்தது, இந்தியா பார்த்துக் கொண்டே இருந்தது, பாகிஸ்தான் பார்த்தது, சீனா பார்த்தது, எல்லா நாடுகளும் பார்த்தது. தமிழன் துணைக்கறி கிடைக்கும் என்று வெட்டி பிளந்து மேசையில் வைத்து விற்பனை செய்த போது இவர்கள் எல்லாரும் பார்த்துக் கொண்டுதான் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த மண்ணிலே தங்கள் விடுதலைக்கு போராடியவர்களை பயங்கரவாதி என்று சொன்னவர்கள் இப்படி நடக்கும் போது ஏன் ஒருவர் கூட குரல் எழுப்பி கண்டிக்க வரவில்லை? 30 ஆண்டுகளாக பிரபாகரனுக்கு முன்பு அந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக காந்திய வழியிலே, அறவழியிலே, அரசியல் முறையிலே போராடிய தந்தை செல்வாவின் போராட்டத்தை ஏன் இந்த நாடுகள் ஆதரிக்கவில்லை, அங்கீகரிக்கவில்லை? அன்னைக்கு எம் இன மக்களின் மீது முழு ராணுவ பலத்தையும் கொண்டு அழித்தொழிக்க துடித்தானே சிங்களன். அந்த மண்ணின் பூர்வீக குடி மக்களை தமிழன் என்கிற தேசிய இனத்தை இரண்டாம் தர குடிமக்களாக தள்ளி ஒரு அடிமை இனமாக மாற்ற துடித்தானே சிங்களன். தமிழ் மக்கள் மீது ஏவிவிடப்பட்ட அரச பயங்கரவாதத்தை இந்த அனைத்து நாடுகளில் ஒரு நாடு கூட கண்டிக்க வராதே. ஏன் இவர்களெல்லாம் சொல்கிறார்கள் நம்மை பயங்கரவாதிகள் என்று? என் வீடு இடியும் போது வேடிக்கை பார்த்தவர்கள், என் அக்காவும் தங்கையும் என் ஆத்தாளப்படும் கொலை செய்யப்படுகிற போது கூலி என்று குமாரம் அடித்தவர்கள், என் தாயிலும் தமிழிலும் பரிசாக்கப்படுகிற போது வேடிக்கை பார்த்தவர்கள், அதற்கு இருகரமும் கொடுத்து துணை போனவர்கள், கோடி கோடியாக கொட்டி கொடுத்தவர்கள், பயிற்சி கொடுத்தவர்கள், ஆயுதம் கொடுத்தவர்கள், ராணுவ உதவி செய்தவர்கள், ஆலோசனை செய்தவர்கள், இவர்களால் சொல்கிறார்கள் நம்மை பயங்கரவாதிகள் என்று. விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தையும் அதன் தலைவன் பிரபாகரனையும் பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொல்வதற்கு உலக பெருங்கண்டத்தில் ஒரு தலைவனுக்கு யோக்கியதை உண்டா? ஒரு தலைவனுக்கு.
எம் இன விடுதலையை எதிர்ப்பதற்கு, கொச்சைப்படுத்துவதற்கு உலக பெருந்திருக்கிற தேசங்களில் ஒரு தேசத்திற்கு தகுதி உண்டா? எவனுக்கு இருக்கிறது? அடிமையாக இருப்பதை விட சுதந்திரமாக சாவதே மேலானது என்று முழங்கினாரே வியட்நாம் விடுதலைக்கு போராடிய ஹோசிமின். அதே வழியில் தானே நாங்களும் போராடினோம். நீங்கள் போராடிய போது புரட்சியாக இருந்தது, நாங்கள் போராடிய போது எப்படி தீவிரவாதமாக வந்தது? உலகத்தில் எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய்நாடு என்று முழங்கிய புரட்சியாளர் சேகுவேரா வழியில் தானே நாங்கள் போராடினோம். அது எப்படி பயங்கரவாதமாக்கப்பட்டது? சுதந்திரம் மானிட பிறப்பின் அடிப்படை உரிமை என்று எல்லோரும் சொன்னீர்களே புரட்சியாளர்களே. தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்று முழங்கினீர்களே பிடல் காஸ்ட்ரோ அவர்களே, வாழும் புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோ அவர்களே, நீங்கள் பதித்த தடத்தின் வழியே வந்துதானே நாங்களும் போராடினோம். எங்கள் போராட்டம் ஏன் புரட்சியாக இல்லாது பயங்கரவாதமாக தீவிரவாதமாக உங்களுக்கு ஆகி போனது? பதில் உண்டா? தென்னாப்பிரிக்க நாட்டிலே கருப்பரின மக்களை இனவெறி கொண்டு அழித்து ஒழிக்கிற போது அதை எதிர்த்து போராடிய வாழும் புரட்சியாளர் நெல்சன் மண்டேலா அவர்கள். எத்தனை ஊர்களில் எங்கள் தமிழ் தலைவர்கள், இந்த தமிழ் பிள்ளைகள் நாங்கள் உங்களை பெருமை கூற ஓடி ஓடி பேசினோம். உலகத்தின் வாழும் புரட்சியாளர், ஒரு கருப்பு தூதுவன், வாழும் இந்த உலகத்திலே ரட்சிக்க வந்த ஒரு பிதாமகன் என்றெல்லாம் நாங்கள் பேசினோமே நெல்சன் மண்டேலா அவர்களே. 22 ஆண்டுகள் தனிமை சிறை, உட்கார முடியாது, உறங்க முடியாது, இப்படியே இரு கைகளை இணைத்தபடி நின்று கொண்டுதான் இருக்க முடியும். நிர்வாணமாக அதிலே மலம் கழிக்க வேண்டும், அதிலேயே சிறுநீர் கழிக்க வேண்டும். தலையிலிருந்து தலைக்கு மேலே ஒரு சின்ன குழாய், அதிலிருந்துதான் தண்ணீர் விழும். வாய்க்கு நேரே சின்ன ஓட்டை, அது வழியேதான் உணவு. இவ்வளவு பெரிய கடும் சிறையும் கொடுஞ்சிறையும் தாண்டி உம் இன விடுதலைக்கு போராடிய பெருமகனே, அதே வழியில் தானே எங்கள் இன விடுதலைக்கும் நாங்கள் போராடினோம். உங்களை நேசித்து சுவாசித்து அந்த வழியிலே தானே நாங்களும் எங்கள் இன விடுதலைக்கு போராடினோம். அடக்குமுறைக்கு, அச்சுறுத்தலுக்கு, ஆதிக்க வெறிகளுக்கு, ஆதிக்க சக்திகளுக்கு எதிராகத்தானே நாங்களும் வெடித்து கிளம்பினோம். ஏன் எங்கள் விடுதலை போராட்டத்தை நீங்கள் ஆசீர்வதிக்கவில்லை, அங்கீகரிக்கவில்லை பெருமகன்? எதற்காக? எங்கள் போராட்டத்தை புறந்தள்ளுங்கள், எங்கள் சுதந்திர கூட நீங்கள் நிராகரியுங்கள். ஆனால் செத்து விழுகிற போது சக மனிதன் சாகிறானே என்ற மாந்தரை அடிப்படையில் கூட எதற்காக உலகத்திலே நீங்கள் ஒருவர் கூட குரல் எழுப்ப வரவில்லை? ஏன்? எதிரெதிர் தேசங்களாக இருக்கிற இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலையை அங்கீகரித்து இந்த தமிழகத்தின் தெருக்களில் எவ்வளவு பேசியிருப்போம். உலக புரட்சியாளர்களை ஒப்பற்றவன் யாசர் அராபத் என்று நாங்கள் எவ்வளவு முழங்கியிருப்போம். யாசர் அராபத்தின் மரணத்திற்கு வீர வணக்கம் ஒட்டி முழங்கி சுவரொட்டி ஒட்டிய எத்தனை தமிழ் தம்பிகள் இந்த கூட்டத்திலே நிறைந்திருக்கிறார்கள். சதாம் ஹுசைனின் தூக்குக்காக எவ்வளவு கண்டம், எவ்வளவு கண்ணீர் சிந்திய என் தமிழ் உறவுகள். ஆனால் நாங்கள் சாகிற போது ஒருவன் கூட உலகத்தில் கண்ணீர் சிந்தவில்லையே. ஏன்? ஏன் இவருக்கு மனசாட்சி இல்லாது மரணித்து போவது? நாங்கள் செய்த பிழை என்ன? தமிழர்களாக பிறந்ததை தவிர நாங்கள் செய்த ஒரே ஒரு பிழை தமிழர்களாக பிறந்த போதுதான். அதற்கு பிறகு நாங்கள் செய்த பிழை நாங்கள் பெருந்தன்மையோடு இருந்தது ஒன்றுதான். என் அன்பு தம்பி தாமிரா சொன்னது போல, எது வந்தாலும் ஏற்க பழகினோமே, யார் வந்தாலும் நேசிக்க பழகினோமே, அது ஒன்றுதான் எம் இனம் செய்த மன்னிக்க முடியாத குற்றம். தமிழனின் பெருந்தன்மையே அவன் பேரழிவிற்கு காரணமானது. என் சொந்தங்களே, அவன் பேரழிவிற்கு காரணமானது. வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழினம் என்ற ஒற்றை பெருமையில் எல்லாரையும் வாழ வைத்துவிட்டு அவன் வாடகை வீட்டிலே இருக்கிறான். இதுதான் அவனுக்கு நேர்ந்த பேரவலம். நினைத்து பாருங்கள். பாரிக்கு பாரி என்ற என் பெரும்பாட்டன் என் முப்பாட்டன் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் என் பாட்டன் பேகன். ஈ எறும்புக்கு இரையாக வேண்டும் என்ற அரிசி மாவிலே கோலம் போட்டால் என் அருமை தமிழ் தாய். எண்ணற்ற கருணை உள்ளங்கள் கொடை வள்ளல்கள் கோட்டை கட்டி ஆண்ட இனம் கோடி துணியில் கூடாரம் கட்டி வாழ்கிறது. அரிசி மாவிலே கோலம் போட்டால் ஈ எறும்புக்கு இரையாக இருக்கும் என்று இரக்கம் காட்டிய அன்னை தமிழினம் அறவயிற்று கஞ்சிக்கு வழி இல்லாது அல்லல் இருக்கிறது. மயிலுக்கு போர்வை கொடுத்த பேரனின் பேரனும் பேத்தியும் அங்கே அம்மனமாக நிற்கிறது. மைக்கேல் ஜாக்சன் செத்ததற்கு, ஒரு நடனக்கலைஞன் செத்ததற்கு உலகம் பூரா அழுது. என் மொத்த இனமும் செத்ததற்கு உலகத்தில் ஒருவன் கூட அளவில்லையே. உலகத்தில் நாங்கள் செய்த பாவம் என்ன? நாங்கள் பாசிஸ்டுகளா? நாங்கள் இனவெறியர்களா? நாங்கள் தமிழ் தீவிரவாதிகளா? நாங்கள் இனவெறியர்களா? அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலே இரட்டை கோபுரம் இடிந்து விழுந்த போது எல்லோரும் போல நாங்களும் கதறினோம், துடித்தோம் அல்ல. அதற்கு பதிலாக அமெரிக்க பேராதிக்கம் ஈரான் என்று ஈரான்.